தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புத்தகத்தினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு வர வேண்டும் என்று ஆசிரியர் அவர்கள் மிகவும் விரும்பினார்கள். இப்போது நாம் வெளியிட்டிருக்கிற இந்த நிகழ்வு கூட இந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டாளர் திராவிடர் கழகம் அல்ல, பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் அல்ல, இது எதிர் நிறுவனத்தினுடைய எதிர் வெளியீடு வெளியிட்டிருக்கிற புத்தகம். முழுக்க முழுக்க கொள்கை பார்வையில் இந்த கருத்து போய் சேர வேண்டும், இந்த புத்தகம் போய் சேர வேண்டும் என்கிற உணர்வோடு அதை மொழிபெயர்த்திருப்பவர்களையும் அந்த மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கக்கூடிய நிறுவனத்தையும் பாராட்டுகிற விதத்தில் தான் இந்த நிகழ்ச்சியை ஐயா ஆசிரியர் அவர்கள் நடத்த வேண்டும் என்று விரும்பினார்கள். மனோஜ் பட்டா அவர்கள் இந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். அது இரண்டும் இன்றைக்கு நிகழ்ந்திருக்கிறது. மனோஜ் பட்டா அவர்கள் இன்று காலையில் தொடங்கிய சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டி நடைபெறுகிற இரண்டு நாள் கருத்தரங்கில் சென்னை பல்கலைக்கழகத்திலே பங்கேற்று அங்கேயும் தன்னுடைய உரையை வழங்கியிருக்கிறார்கள். நம்முடைய விஜயசங்கர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த சிறப்புக்குரிய புத்தகத்தினுடைய மொழிபெயர்ப்பாளர், மூத்த பத்திரிகையாளர், ஏராளமான பணிகளை தொடர்ச்சியாக இடைவிடாமல் தன்னுடைய உடல் நலனையும் பொருட்படுத்தாமல் அதையும் மீறி செயலாற்றி கொண்டிருக்கிற ஐயா விஜயசங்கர் அவர்களை அன்போடு ஏற்புரை வழங்குகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வந்து ஏற்புரை என்று சொல்லுகிறார்கள். ஆக்சுவலாக வந்து நன்றி உரையிடம் ஆரம்பிப்பாங்க. ஏற்புரை என்பது அவருக்கு தான், அவர் பண்ண வேலை. ஏற்புரை என்பது மொழிபெயர்ப்புக்கானவர்கள். ஏன் நன்றி உரைன்னு சொன்னா, நான் இந்த மேடைக்கு புதிதல்ல. இங்கு வரும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். நான் ஒரு பகுத்தறிவாளர் கூட்டத்துல பேசுற மாதிரி மகிழ்ச்சி எங்கேயுமே கிடையாது. ஆனா நம்ம வந்து நம்ம எல்லாத்தையும் இழக்க சில வார்த்தைகள், சில சொற்களிலே வந்து உள்ளுள்ளது எல்லாருக்கும் சேர்ந்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து இது நாலாவது முறை வருகிறேன். ஏன் நன்றி சொன்னா, இந்த புத்தகத்தை பற்றி இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான விஷயம்னா, இந்த புத்தகத்தின் விற்பனை ஐம்பது ஐம்பது பேர் வந்து மேல வாங்குறது அப்படின்னா, இந்த பகுத்தறிவு வழியில் வந்த இயக்கம் என்பது எப்படி இப்பவும் அப்படியே இருக்கு. புத்தகத்திற்கும் அறிவிற்கும் இன்னைக்கு வந்து அவ்வளவு மதிப்பு கொடுக்கறதுன்றது அவரே வந்து ஒரு தொண்ணூத்தி ரெண்டு வயசு திரும்ப பேர் அவர் வயசு சொல்லக்கூடாது, ஏன்னா அவர் அப்படி இல்லை. அவரோட அப்ப என்னன்னா, அதை பார்த்து ரொம்ப நிகழ்ச்சியா இருக்குன்னா, அப்பதான் அதனாலதான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு நூறு வருடங்களுக்கு பிறகு இந்த இயக்கம் வந்து இன்னைக்கு இருக்குதுன்னா உயிர்ப்போட இருக்கு. இங்க வந்து தத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அடிக்கடி நடக்கும். மேடை மேடை வந்து அடிக்கடி நடக்கும். அதுல ஆசிரியர் வீரமணி அவர்களுக்கு நான் நன்றி சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு கூட்டத்துல வந்ததுன்னா caste pride என்ற புத்தகத்தை பற்றி அவர் இந்த மேடையில் பேசினார். அப்பதான் இந்த புத்தகத்தை தான் நான் மொழிபெயர்ப்பு முடிவு செய்தது. அவருடைய அந்த அவர் வந்து இன்னொரு நான் வந்து இப்போ பணி ஓய்வு பெற்று ஒரு மூன்று வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த மூன்று வருடங்கள் ஒரு வேண்டாம் ஒன்பது புத்தகங்கள் நான் மொழிபெயர்த்தேன். நடுவில் கொஞ்சம் கேன்சர் கொஞ்சம் சின்ன கொஞ்சம் சரியா போயிடுச்சு. ஸோ அந்த புத்தகங்கள் பல புத்தகங்கள் வந்து அவர் வந்து உடனே படிச்சு அதை பத்தி ஒரு கருத்து சொல்றார். ஃப்ரண்ட்லைன் பத்திரிகையில எழுதும்போது கூட கலைஞர் ஸ்பெஷல் ஒன்று போட்டோம். அது லைன் பை லைன் அண்டர்லைன் வச்சுட்டு பேசினார். அப்ப என்னன்னா இந்த மாதிரி ஆஹ் இது வந்து ஒரு ரொம்ப உற்சாகம் தரக்கூடிய விஷயம். ஏன்னா நம்ம பண்ற வேலை வந்து நமக்கு வந்து ஒரு அவார்டு கிடைக்கணும் இருக்கோ, இது வந்து கிளாஸ் கிடைக்கணும் இருக்கோ, அதுக்கெல்லாம் கிடையாது. இந்த கருத்துக்கள் மக்களிடம் போய் சேர வேண்டும் என்பது வந்து அது வந்து தொடர்ந்து பணியாற்றி இருக்கிறார். தொண்ணூத்தி நாலு வயசுல நான் அவர் வந்து ஆஹ் அவருடைய அந்த பிறந்தநாள் விழா வந்து அப்ப நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன். அவர் தான் இந்த உலகத்துல வந்து longest serving editor of newspaper, ஒரு பத்திரிகையை அதிகமான பணியாற்றிய ஒருத்தர். ஆனா என்னன்னா ஒரு ஆசிரியர் என்பவருக்கு எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஆனா அவர் வந்தோடனே உட்கார்ந்து ப்ரூஃப் பார்க்கறது வந்து அந்த பத்திரிகையில என்ன போனோம், அதுல ஏதாவது வேற வேற ரெஃபரன்ஸ் இருக்கா, ஹிஸ்டாரிக்கல் ரெஃபரன்ஸ் இருக்கா, இந்த பத்திரிகை வந்து ஒரு எடுத்து போடு தொடர்ந்து. அதே மாதிரி நான் மனோஜ் இவர ஆஹ் புதிய இந்தியா கோணம் என்கிற புத்தகம் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் கணவர், அவர் அப்படி சொல்ல விரும்ப மாட்டார். அவர் வந்து கடுமையாக வந்து அவர் விமர்சித்து ஒரு புத்தகம் எழுதினார். அதை வந்து நான் டிரான்ஸ்லேட் பண்றேன்னு ஐயா சொல்லியிருந்தேன். நான் வந்து ட்ரெயின்ல வந்துட்டு ஒரு நாள் வந்து போன் பண்ணி முடிச்சிங்களா அப்படின்னு கேட்கிறேன். எனக்கு அதுக்கு மேல பதட்டம் அதிகம். அவரு நான் எல்லா மேடைகளிலும் வந்து அந்த புத்தகத்தை பேசிட்டுனா இந்த தமிழ் புத்தகம் அதான். இன்னொன்னு எப்படி இவ்வளவு வேலை செய்றீங்க அப்படின்னு பல பேர் கேட்பாங்க. ஏன்னா அப்படியே பழகிட்டோம் ஒர்க் பண்ணும்போது. ஆனா என்ன ஒரு அழகான ஒரு quotation, in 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 times of crisis even the duty doing the duty is an act of bravery. அதாவது ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் உங்களை கடமையை செய்வது கூட ஒரு தீர செயல் மாதிரி இருக்கும் அப்படின்னு. அப்ப இந்த வேகம் இதெல்லாம் எங்கிருந்து வந்தா இவர்கள் போன்ற ஐயாவை போன்ற இன்னைக்கு வந்து தொடர்ந்து அதே மாதிரி அடுத்து திருமாவளவன் அவர் வந்து ஒவ்வொரு கூட்டத்தை அடிக்கடி சொல்ற விஷயம் தான். அது வந்து ஒரு பத்து பேர் இருக்கிற கூட்டமா இருந்தா கூட, ஒரு ஆயிரம் பேர் இருந்தா கூட, மூவாயிரம் பேர் இருக்கிற ஒவ்வொரு கூட்டத்திலும் அவர் வந்து அரசியல் படுத்தும் வேலையை செய்கிறார், அரசியல் மயமாக்கும் சூழல் அது ரொம்ப தெளிவா. அது தமிழகத்தில் வந்து நான் ஒரு விருதுநகர் வெளியே கூப்பிட்டு அப்பதான் ஆர்டிகல் த்ரீ செவன்டி அது வந்துட்டு பண்ணிருக்காங்க. அவ்வளவு பெரிய கூட்டம், ரெண்டாயிரம் பேர் இருக்கும். அந்த கூட்டத்துல வந்து ஒரு இருபது நிமிஷம் ஆர்டிகல் த்ரீ செவன்டி அது வரைக்கும் யாராவது கேட்டுப்பாங்களா, பல பேருக்கு தெரிஞ்சுக்கிறது அவ்வளவு தெளிவானவர். அதே மாதிரி என்னுடைய புத்தகம் சாவர்கரை வரலாறு மன்னிக்காது அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. அவர் வந்து அதை வெளியீட்டு விழா வந்து புத்தக கண்காட்சி நடந்த ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஃபோன் பண்ணி சொன்னா வந்து நான் டெல்லிக்கு போனோம் அப்படின்ட்டு கரெக்டா மூணு மணிக்கு வந்து அதை பற்றி ஒரு அருமையான உரை அங்க இருக்கு. இந்த அரசியல் மயமாக்கல் என்பது வந்து இவர்கள் இரண்டு பேரும் பணி எங்களை போல உற்சாகம் நம்ம செய்யும் பணியை வந்து பாராட்டு விழாக்களை நம்ம பண்றது, இது நம்ம பாராட்டு விழாக்களை பண்றது, இது வந்து என்னோட கடமையாக தான் இருக்கு. அந்த கடமையாக இத்தனை வருஷமும் செஞ்சுட்டு இருக்கிற ரெண்டு பேர் அவங்கள பார்க்கும்போது நமக்கு உற்சாகம். அதனால இந்த புத்தகம் வந்து எப்படின்னா, புத்தகம் என்பது ஒரு அறிவாயுதம். அந்த அறிவாயுதத்தை பயன்படுத்துபவர்கள் முன்னிலே நமக்கு பேசுறது வந்து அவ்வளவு பெரிய மொழித்தேர்வு செய்து இன்னும் நம்ம வந்து அதிகமா செய்யணும் அப்படின்னு. இப்ப இன்னைக்கு ஒரு ஒன்பது புத்தகங்கள் முடித்த பிறகு நான் வந்து நானே ஒரு புத்தகம் எழுதணும். என்னை பற்றி நான் எழுத வேண்டிய புத்தகங்கள் எழுதப்படவே இல்லை, ஏன்னா மொழிபெயர்ப்பாக இருக்கு. ஏன்னா தமிழில் எல்லாமே வந்து சேர்ந்து சேர வேண்டும். இப்ப பார்த்தீங்கன்னா நான் ஃபிக்ஷன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. பல விஷயம் வந்து தமிழ்ல வருது. அதையெல்லாம் கொண்டு வரணும், கொண்டு வந்து தமிழ்லயே இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னுடைய புத்தகம் ஆங்கிலத்தை கூட எழுதலாம், ஆனா தமிழில் இந்த மக்களுக்காக நம்ம செய்யணும், இங்கேதான் இவர்கள் உணர்வுகளை உயர்த்தணும், இங்கேதான் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுங்கிற உணர்வு வந்து அதுதான் இன்னைக்கு தமிழிலேயே செயல்பட்டு இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம். அப்போ இதனால வந்து இந்த அறிவாயுதம் என்று சொல்லும் இதை வந்து பயன்படுத்துவது மத்தியில் பேசும்போது தான் வந்து நம்ம உண்மையிலே சந்தோஷம், அதுதான் உற்சாகம். அடுத்தது நான் வந்து மனோஜ் மிட்டா அவர்கள் வந்து அவர் இப்பதான் நான் வந்து புத்தகம் மொழிபெயர்ப்பு முடிஞ்சு புக்கு வெளிவந்த பிறகுதான் அவர்கிட்ட நான் பேசுறேன். ஒரு காமன் நண்பர் வந்து எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, இல்லை. அப்போதான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு எனக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் one or two hours carry on conversation. நிறைய விஷயம் அவர்கள் இன்னைக்கு ஒரு ஆர்வமா பல விஷயங்கள் கேட்டுட்டு இருந்தார். அப்ப என்னன்னா அவர்கிட்ட பேசும்போது ஆஹ் இந்த நான் இன்னைக்கு கூட அதை சொன்னேன் அந்த காலையில சிம்போசியத்துல, இந்த தமிழ் மொழிபெயர்ப்புங்கிறது நீங்க வந்து முன்னாடி வந்து சென்னைக்கு வந்து வந்திருப்பீங்க. இந்த சுயமரியாதை இயக்கம் இந்த பகுத்தறிவு இயக்கத்தோட முக்கியத்துவத்தை வேற மாதிரி நான் சொல்றேன். முன்னாடி வந்து ஒரு ரிசர்ச்சரா வந்திருப்பீங்க, ஆர்கைவ்ஸ்ல ஒரு நாள் ஒர்க் பண்ணிருக்காரு, எக்மோர்ல இருக்க ஆர்கைவ்ஸ். அப்பெல்லாம் உங்களுக்கு யாருமே தெரிஞ்சிருக்காது. ஆனா இனிமே சென்னைக்கு நீங்க வரும்போது நிச்சயமாக இங்க இருக்கும் செயல்பாட்டாளர்கள், திராவிடர் கழகத்தில் வீட்டுக்கு இருக்கவங்க மனோஜ் மிட்டா என்பது தெரிந்த பேர். ஏன்னா எங்களுக்கு வந்து வரவேற்பு அதிகமா இருக்கும் தமிழ்நாட்டுல. வேற எங்கும் இல்லாத வரவேற்பு தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு. ஏன்னா ஒரு விஷயத்துல நான் பண்றது நல்ல விஷயம் நான் நினைக்கிறது வந்து தமிழ் வந்து இந்திய மொழி வந்த மொழிகள் முதல் மொழிபெயர்ப்பு இதுதான், வேற எந்த மொழியிலும் வரல. இப்ப இங்க வரும்போது நீங்க வித்தியாசமான அனுபவம் இருக்கும் என்ன அது காரணம் என்னன்னா, இங்க வந்து நீங்க வந்து ஒரு டைட்டில் வச்சிருக்கீங்க, battle battle for equality in Hindu India. அதாவது சமத்துவத்திற்கான போராட்டத்தில் ஆஹ் இந்துக்களின் இந்தியா, இந்து இந்து இந்தியாங்கிறது. அப்ப என்னன்னா இந்த இந்து இந்தியா என்ற கருத்தாக்கத்தை நூறு வருடங்களுக்கு முன்னாடி அது எப்படி இருக்கும் என்பது ஒருத்தரை கண்டிருந்தார், அவர் பேர் தான் பெரியார். அந்த நூறு வருடத்துக்கு முன்னாடி சொல்லுங்க, சனாதனம் என்பது பிராமணியம் என்பது எங்கு போய் முடியும் எங்க பற்றி நமக்கு ஒரு பெரிய பார்வையை கொடுத்தது பெரியார். அன்னைக்கு வந்து தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு ஒரு இக்கட்டான ஒரு மத்திய அரசு நம்ம சந்திப்போம் சந்திப்போம் ஒன்றிய அரசு சந்திப்போம் நமக்கு யாருக்குமே தெரியும். ஒரு பிரதமர் வந்து ரேடியோல பேச போறதுன்னா நானே பதட்டமாக இருக்கு, எந்த நாட்டிலும் பயப்படுறாங்க.
அப்படிப்பட்ட ஒரு சிக்கலான சூழல் இருக்கும். அப்போ ஏன் இங்க வந்து இங்க மக்கள் மக்கள் வந்து புத்தகத்தையும் இந்த கருத்தையும் வந்து வேண்டும்னா, இங்க முன்னாடி விதை போடப்பட்டது நூறு வருடங்கள் ஆகுது. நீங்க எல்லாம் அதிகமாக சேர்க்கப்பட்ட ஒரு புத்தகத்துக்கு நீங்கள் ஒரு அகில இந்திய அளவில், ஆல் இந்தியா லெவலில் வந்து got some evidence about what Periyar said, what சுயமரியாதை இயக்கம் இவர்கள் செய்த வேலைகளுக்கெல்லாம் இங்க மட்டும் இல்ல, இங்க மட்டும் நடக்கல, இந்தியாவில பல பகுதியில் நடக்குது. அதுக்கு எல்லா ஆதாரமும் இந்த புத்தகத்தில் இருக்கு. அதுதான் இந்த புத்தக சிறப்பு. அதனால அடுத்த முறை வரும்போது அப்படி இருக்கும் அப்படின்னு. இதுல என்ன இவருடைய வேலை இது எப்படி பண்ணியிருக்காங்க தெரியுமா? இது வந்து ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு சீனியர் எடிட்டர், நான் ஒரு பத்திரிகையாளர் போய் சீனியர் எடிட்டர். இந்த வேலையை விட்டுட்டு இதுக்கான தேடல் இறங்கி இரநூத்தி பத்து வருஷங்கள் இந்த புத்தகம் ஒர்க் பண்ணிருக்கு. எவ்வளவு விவரம், டாக்குமெண்ட், விவரங்கள் கலெக்ட் பண்றது. அவர் வந்து முடியும் போது இந்தியாவில் நடக்கும் வெகுஜன படுகொலை பற்றி தொடங்குறது. ஆஹ் டெல்லியில நடந்த இந்திரா காந்தி சீக்கிய உங்களுக்கு எதிரான கலவரம், குஜராத்தில் நடந்த கலவரம், அதை பற்றி அடுத்த ஒரு புத்தகம். ஆனா ஒரு புதிய பார்வை போகுது. புதிய பார்வை போகுது, பக்கத்துல வயலன்ஸ் லா இருக்கு, சட்டம் இருக்கு, அடுத்தது ஆனா என்ன நம்ம வயலன்ஸ் நடக்குது அப்படின்னு போகும்போது கடைசியா வந்து ஒரு சாப்டர் வந்து நேரா சுயமரியாதை இயக்கத்துல வந்து சேர்த்தாரு. எங்கேயோ தொடங்கி வந்து இங்க வந்து சேர்த்தார். அதான் அது வந்து சுயமரியாதை புகழ் புகழ் சேர்க்க வேண்டும். Self you couldn't start with the idea of celebrating self. நேர்மையான ஒரு ஆராய்ச்சி மூலமாக இங்க வந்து சேரும். அதுதான் வந்து அறிவியல் பூர்வமான ஒரு தத்துவம் இருக்கிற இடத்துல வந்து சேருவாங்க எல்லாருமே. இதுதான் உண்மை. அப்ப என்னன்னா இந்த இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்து சேரும்போது அவர் வந்து ஏறக்குறைய ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு பக்கம் இருக்கு. அந்த பக்கத்துல பதினெட்டு சாப்டர். அதுல வந்து டைம் லைன் ஒன்று கொடுத்துருக்காங்க, காலக்கோடு வாங்கல. அதை நீங்க படிச்சீங்கனாலே அதை வச்சு இன்னொரு பத்து தீசஸ் எழுதலாம். ஒவ்வொரு சப்ஜெக்டை பத்தியும் நீங்க தனியா வந்து பிஹெச்டி பண்ண முடியும். You will write with your timeline, people can do research and bring out book. That's the kind of stuff you have. அது வந்து எனக்கு வந்து ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்துச்சு பண்றது. நான் வந்து ஒரு எட்டு ஒன்பது புத்தகங்கள், நான் நூறாடி புத்தகங்களோட பண்ணியிருக்க ரொம்ப டஃப்பான புக். ஆனா இது ரொம்ப சேலஞ்சிங். சட்ட நுணுக்கங்கள் இருக்கணும், பிரிட்டிஷ்கார வரான், அவங்கள அவங்க சட்டங்கள், பிரிவி கவுன்சில் வருது, சட்டமன்றத்தில் நடந்த விவாதங்கள், பாராளுமன்றத்தில் நடந்த விவாதங்கள், நீதிமன்றத்தில் நடந்த போராட்டங்கள், இதெல்லாம் எவ்வளவு சிக்கலான விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கு. அப்ப வந்து நான் கேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் எப்படி பண்ண, மொழிபெயர்ப்பு நல்லா வந்து கதை சொல்றாங்க, இனிமே நீ தான் சொல்லணும், அப்படி பண்ண முடியாது, இனிமே மக்கள் நமக்கு வர கருத்துதான். அப்ப என்ன சொன்னா, ஒரு பிரதி ஒரு டெக்ஸ்ட் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அது வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளர் வந்து இன்ஸ்பயர் பண்ணும், ஊக்கம் கொடுப்பது. நீங்க நல்ல ஒரு அருமையான ஒர்க்கை பண்ணீங்கன்னா மொழிபெயர்ப்பாளருக்கு அதே மேல ஒரு சந்தோஷம் உலகத்தில் இருக்கவே முடியாது அப்படிங்கிறத சொன்னேன். ஏன்னா அந்த வேலைங்கிறது ரொம்ப இதுக்கு இது வந்து இதோட மதிப்பு வந்து இன்னும் கூடிக்கொண்டே போகும் வரும் காலங்களில். அதுல வந்து அதிகமாக தமிழ்நாட்டின் பங்களிப்பு வந்து நிறைய இருக்கும். இப்ப இந்த புத்தகத்தை பற்றி நான் வந்து சில விஷயங்கள் சொல்லிடுறேன். எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்புறம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இது எப்படிப்பட்ட தலைப்புகள் இருக்குன்னு பாருங்க. தமிழ்ல கீழ் ஜாதியினருக்கு ஒதுக்கப்பட்ட தண்டனை. அது கீழ் ஜாதிக்குன்னே ஒரு தண்டனை வச்சிருக்காங்க. என்ன சாக்ஸ் தண்டனை. ஒரு பலகையில வந்து ரெண்டு ஹோல் போட்டு ஏதாவது தண்டனை ஏதாவது நீங்க தவறு செஞ்சா உங்களை வந்து லோக்கல்ல பஞ்சாயத்து லெவலில் வந்து பண்ணி உங்களை வந்து கால் அதுக்குள்ள விட்டு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் உட்கார வச்சுருவாங்க. ஃபுல் டே மக்களின் பார்வையில் வச்சுருவாங்க. அவ்வளோ. ஆனா யாருக்கு இந்த தண்டனை? கீழ் ஜாதியினர். கீழ் ஜாதியினர் என்று அவர்கள் சொல்றாங்க. நான் கீழ் ஜாதியினர் யாருமே சொல்றது கீழ் ஜாதியினர். இப்படிப்பட்டது. அப்புறம் இன்னொன்று, மார்பகங்களை மறைக்கும் மார்பகங்களை மறைக்கும் சிறப்புரிமை, த பிரிவிலேஜ். மார்பகங்களை மறைப்பது சில பேருக்கு மட்டும்தான் பிரிவிலேஜ். யாருக்கு? அங்க இருக்கும் நம்பூதிரி பெண்களுக்கு மட்டும். அதுக்கு எதிரான போராட்டம், அது ஒரு சாப்டர். அப்புறம் வந்து நான் எல்லாத்தையும் சொல்ல. அப்புறம் வந்து ஒரு பிராமணர் இல்லாத திருமணம், அங்க இருந்த சுயமரியாதை இயக்கத்துக்கு அங்கதான் வர பிராமணர் இல்லாத திருமணம் என்ற சாப்டர் என்ன வருதுன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்துல வந்து அங்க ஒரு ஒரு பழக்கம் இருந்தது. அதாவது இப்போ இந்த ஏரியா, இந்த வேப்பேரி இந்த ஏரியானா இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு வத்தன் ஜோஷி ஏரியாவுக்கான ஒரு புரோகிதரை வந்து நியமிச்சுவாங்க. அப்ப அந்த புரோகிதரை வச்சுதான் நீங்க வந்து எல்லா நிகழ்ச்சியும் நடத்தணும். நீங்க வந்து அந்த நிகழ்ச்சி வேற யாராவது படுத்தீங்கன்னா பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து அதுக்கு உரிய தொகையை வந்து அவர்கிட்ட கொடுத்துடணும். இப்படிப்பட்ட ஒரு சட்டம் ஜோஷி சட்டம் அப்படின்னு அதுக்கு எதிராக அதுக்கு எதிரான ஒரு பெரிய போராட்டம். அப்ப பிராமணர்கள் இல்லாத திருமணம் இருக்க முடியுமா அப்படின்ற போது சில பேர் தைரியமா பண்ணிடுறாங்க அந்த முறை. ஆனா என்னன்னா, நீங்க வந்து வேத மந்திரங்கள் ஓதக்கூடாது, கல்யாணத்துல வந்து வேற யாரும் பண்ணக்கூடாது, நீ புராண மந்திரங்கள் தான். அவனே தெரிஞ்சிருக்கு புராணம்னா கட்டுக்கதை நம்ம சொல்லிட்டு இருக்காது, வேதம்ங்கிறது வந்து அதை வந்து அவங்க வேற இடத்துல வச்சுருவாங்க. அவங்க அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து அப்பதான் சுயமரியாதை திருமணம் என்ற இடத்துக்கு அடையிற அப்பதான். அப்புறம் இதுல வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், சிலருக்கு மட்டுமே ஆன பொது இடங்கள். பொது இடங்களில் நடக்கிறது வந்து எவ்வளவு கஷ்டமான வேலை, அதை பத்தி அது வந்து இந்தியாவுக்குள்ள நடந்த போராட்டங்கள் இதை பற்றி சொல்றாங்க. இதுல நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது காந்தியோட சமன் செய்யும், காந்தி பேலன்ஸ் பண்றது. அவர் ஒரு தேசிய இயக்க தலைவர்ங்கிறாரு, எல்லாருக்கும் சம உரிமைங்கிறாரு. ஆனா கோவிலில் வழிபடும் உரிமை வந்து சில பேருக்கு வந்து மறுக்கப்படணும் அப்படின்னா அவர் கடைசியில என்ன தெரியுமா சொன்ன, அவர் சொன்ன சமரசம், இந்த ஏரியாவில ஒரு கோவில் இருக்குன்னா இதுல வந்து கீழ் ஜாதியினர் வரணும்னா அந்த ஜாதி அந்த அந்த ஏரியாவில மக்கள்கிட்ட பொது வாக்கெடுப்பு நடக்கும். எவ்வளவு மோசமான ஒரு பழக்கம் அது. பொது வாக்கெடுப்பு நடத்தா என்ன ஆகும்? இது எதிராக தான் போகும். அப்படிப்பட்ட மகான் அவர். அதனால வந்து இப்படி இது வந்து நான் வந்து சுருக்கமா சொல்றேன், பதினஞ்சு சாப்டர் இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான சாப்டர் கடைசியா நான் பாக்குறதுன்னா, இந்த நீதித்துறையை பத்தி ஆசிரியர்லாம் அடிக்கடி எழுதி நீதித்துறையில் வந்து எவ்வளவு பேர் தலித்துகள் இருக்காங்க, பிற்படுத்தப்பட்டோங்கிறது இங்க அப்பட்டமா வெளிப்பட்டதுன்னா, இந்த தலைப்பு வந்து வெகுஜன படுகொலையாளர்களை விடுவித்த நீதிபதிகள். ஏறக்குறைய பத்து பன்னெண்டு கேஸ் இந்தியாவில் நடந்தது, படுகொலை செய்யப்பட்டார்கள். பெண்மணி கேஸ் கடைசியா வந்தது கமிஷன். இந்த சுந்தூர்னு ஒரு ஆந்திரா, அங்க கைலாங்கி, அதாவது பட்ட பகல்ல ஒரு ஒரு வில்லேஜ் ஸ்கொயர்ல வந்து ஒரு குடும்பத்தையே வெட்டி கொண்டு பொண்ணு, அந்த பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் தூக்கி எறிஞ்சிருவாங்க. இந்த மாதிரி பதினேழு பன்னெண்டு இன்சிடென்ட் நடக்குது. ஆனா என்னன்னா அதுல எல்லாமே குற்றவாளிகள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க.
அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பத்தி ரொம்ப அழகா சொல்றாரு. மாஸ் மர்டரர்ஸ் வந்து இப்ப ஈஸியா வெளியே போறாங்க. எப்படின்னா, இந்த நீதி பரிபாலன கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் என்பது போலீஸ்காரர்கள் சொல்லுவாங்க, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகும். நமக்கு இருக்கிற உச்ச நீதிமன்றம் தெரியும். ஒரு ஜட்ஜி வந்து நான் வந்து தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து கடவுளுக்கு முன்னாடி பிரே பண்ணுவாங்க. நீ அரசியல் சட்டத்தையும் சட்டத்தையும் பார்த்து நீ பண்ணுவியா, இல்ல மனு தர்மத்தையும் கடவுளையும் வச்சு முன்னாடி பண்ணுவீங்கன்னா அரசியல் சட்டத்துக்கு விரோதமான ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு ஜஸ்டிஸ். அவ்வளவு மோசமான பாபரி மஸ்ஜித் ஜட்ஜ் கொடுக்குறாரு. இப்போ இந்த மாதிரி படுகொலையாளர் விடுதலை அமைக்கணும்னா இந்த கீழ்மட்ட போலீஸ்ல இருந்து பெரிய நீதிபதிகள் வரைக்கும் பலரும் ஜாதி ரெப்ரசன்டேஷன் எவ்வளவு இருக்கு அது வந்து தெரியும் நமக்கு, எவ்வளவு கம்மியா இருக்கு. பிற்படுத்தப்பட்ட ரொம்ப கம்மி, தலித்துகள் கிடையவே கிடையாது. இது அங்க மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கும் ஆஹ் கார்பரேட் நிறுவனங்களில் ஒரு விவரம் வந்தது. தொண்ணூறு சதவீதமான உயர் பதவிகள்ல யார் இருக்காங்கன்னா மேல் ஜாதிக்காரர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிறது கார்பரேட் நிறுவனங்கள். அப்ப என்ன தனியார் மயம் அவனுக்கு தான் உதவி பண்ணணும். தனியார் மயம் உதவும் போது தனியார் மயம் அதிகமாக அதிகமாக எல்லாரும் உங்களுடைய சமூக நீதி இடஒதுக்கீடுக்கு மீனிங் இல்லாம போயிடல. அதனால அவங்க தனியார் மயத்தை வரவேற்கணும். இந்த முதலாளித்துவ அமைப்பையும் இந்த சுரண்ட அமைப்பையும் தாங்கி நிற்பவர்கள் வந்து உயர்ஜாதிகள் தான் இன்னைக்கு அதிகமா பலன் பெற்றிருக்காங்க. அவங்க வந்து அங்க இருக்காங்க. மீடியம் அண்ட் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ்ல பாத்தீங்கன்னா அறுபத்தாறு எழுபது சதவீதம் உயர்ஜாதிகள் இருக்காங்க. இப்போ அதே மாதிரி நில உடைமை, நில உடைமை வந்து தலித்துகளுக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் கூட கிடையாது இந்தியாவில், முஸ்லிம்களுக்கு இது கம்மி. இதெல்லாம் விட்டுருங்க. இந்த உண்மைகளை எல்லாம் எடுத்து சொல்ல வேண்டிய மீடியா, நான் இருந்த மீடியா, அவர் இருந்த மீடியாவோட ரெப்ரஸன்டேஷன் தான் ஒரு சர்வே நடத்தினாங்க. அந்த சர்வேல என்ன வருதுன்னா நாற்பத்தைந்து ஆர்கனைசேஷன், முக்கியமான டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஹிந்து, அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஊடகங்கள்லாம் ஒரு சர்வே நடத்தினாங்க. யோகேந்திர யாதவ் அந்த சர்வே. அந்த சர்வேல பாத்தீங்கன்னா ஏறக்குறைய எண்பது சதவீதம் இருக்கும், அதாவது இருபது சதவீதம் இருக்கும் உயர்ஜாதியினர். அவர்கள் தான் எல்லா பத்து பதவிகள், முக்கியமான editor, associate editor, chief reporter, இந்த பதவிகள்லாம் வந்து இந்த செய்திகளை வெளியே யார் எப்படி சொல்லுவாங்க, இவர்கள் தான் இந்த பதவியில் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப என்னன்னா அப்படிப்பட்ட ஒரு மீடியால தான் நம்ம இருக்கோம். அப்போ இருபது சதவீதம் இருக்கும், இருபது சதவீதம் கூட இல்லாத உயர்ஜாதியினர் வந்து எண்பது சதவீதம் நமக்காக பேசிக் கொண்டிருக்கிறார். அதான் ஊடகம். ஏன் ஊடகம் இப்படி மோசமா இருக்கு? அது காரணம் அங்கேயும் ஜாதி வந்து உயர் ஜாதிகள் தான் உயர் பதவிகள் இருக்காங்க. இப்படி எல்லா துறைகளிலும் இந்த ஜாதி என்பது எப்படி இருக்குது? ஆஹ் மண்டல் கமிஷன் பிறகு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு பிறகு இருபத்தஞ்சு பர்சன்ட் உள்ள போயிருக்கும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா படமும் உங்களுக்கு சூழ்ந்திருக்காங்க. இதற்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா இதுதான் பாசிசம். பாசிசம் என்பதை அப்பவே ஐடென்டிஃபை பண்ண அந்த பிராமணியத்தின் ஒரு வடிவம் தான் பாசிசம். ஒரு முக்கியமான வளர்ச்சி பெற்ற மிகவும் அதிகமாக பலன் பெற்ற இந்தியர்களை பாதுகாக்கும் ஒரு வடிவம் தான் பாசிசம் என்பது. அவர்களின் நலன்களுக்காக தான். அதனால்தான் அரிய வகை ஏழை என்ற ஒரு உலகத்திலே இல்லாத ஒரு அரிய தத்துவத்தை கொண்டு வந்து அதுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வந்து ஒரு அரசாங்கம், இந்த அரசாங்கத்தை இவர்கள் தான் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு என்னன்னா திராவிட இயக்கம் பெற்ற வெற்றிகள் நூறு வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து மூன்று முக்கியமான இயக்கங்கள் கொண்ட ஒரே வருஷம்.
வந்து இடதுசாரி இயக்கம், அப்பதான் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஃபார்ம் பண்ணாங்க. அதே வருஷத்துலதான் சுயமரியாதை இயக்கம், அதே வருஷம் தான் நான் பேர் சொல்ல வேண்டும் யார் இருந்தாங்க ஆர் எஸ் எஸ். இந்த மூன்றும் இன்னைக்கு வந்து என்ன, இதுதான் உண்மை. இந்தியாவில் இன்னைக்கு உண்மை. எங்க வந்து சுயமரியாதை இயக்கம் சனாதனமும் எங்க மோதிக்கொள்ளுதுன்னா இந்த ஆர் எஸ் எஸ் அந்த அந்த தத்துவத்தில் வலதுசாரி சனாதன தத்துவத்தில் ஊறி வந்த ஒரு சக்தி வந்து இன்னைக்கு மத்திய அரசுல பரவல இருக்கு. தமிழ்நாட்டுல இந்த திராவிட இயக்க பாரம்பரியத்தை வந்து சுயமரியாதை இயக்கம் பகுத்தறிவு இயக்கம் வந்து ஒரு அரசாங்கம் வாழ்க்கை முதல் முறையாக இந்தியாவில வந்து இந்த ரெண்டு சக்திகளும் மோதிக்கொள்ளுது. அதனாலதான் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு வந்து அந்த சனாதன சக்தியில உள்ள விடாம மறுத்துக்கிட்டு அதை உடைப்பதற்கான வேலை இந்த தமிழ்நாட்டு தமிழர்கள் ஊடகங்களை விலைக்கு வாங்கிட்டார்கள், ஊடகத்தை பேசுபவர்களை விலைக்கு வாங்கிட்டார்கள். யார் வேணாலும் எனக்கு கூட தோணும், நம்மளாம் ஏன் பகுத்தறிவு செக்குலரிசம் பேசிட்டு இருக்கோம், ஒரு சின்ன டீல் போட்டா லைஃப் நல்லா இருக்கும், பட் ஏன் புக்கெல்லாம் புக்கெல்லாம் பப்ளிஷ் பண்ண அப்படிப்பட்ட காசு இறக்கிட்டாங்க. இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு, இங்க இங்க தோன்றிய ஒரு திராவிட இயக்கத்தின் ஒரு பிரிவு என்று கருதப்படும் ஒரு கட்சிக்கு கேரளா அமித்ஷா போட வேண்டியது. நான் வந்து பதிவே போடுறேன், கேரளா அமித்ஷா அந்த பதிவு போடுறது கேரளா அமித்ஷா அஇஅதிமுக, கேரளா அமித்ஷா செங்கோட்டை குறுக்கு தெரு, ஹரித்வார் ஹரித்வார் போஸ்ட் ஆஃபீஸ் டெல்லிக்கு மிக அருகில் போட்டேன். இந்த சூழலில் ஏன் இந்த இரண்டு தத்துவங்கள் மோதி நிற்கிறது? நேர்கோட்டில் வந்து இங்க இருந்த திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம், அதற்கு நேரான சனாதன இயக்கமும் நேர்கோட்டில் சந்தித்திருக்கிற இரண்டுக்கும் வந்து பயம் கடுமையாக அதை வந்து உடைக்கிறதுக்கான முயற்சி தான் நடந்துட்டு இருக்கு. கட்சிகளை உடைப்பது, ஜாதிகளை உடைப்பது என்று எல்லா முயற்சி நடக்கும்போது அந்த சூழலில் தான் இந்த மாதிரி நூல்கள் வந்து முக்கியத்துவம் பெறுகிறது. அதனால வந்து இந்த நூல் வந்து உங்களுக்கு ஒரு எல்லாருக்குமே ஒரு அறிவாயுதம். ஏன்னா இது வந்து battle for the minds of the people. நான் வந்து எல்லா கல்வியெல்லாம் கைப்பற்றிட்டாங்க. இன்க்ளூசிவ் எஜுகேஷன் சொல்லிட்டு ஒரு பாலிசி வந்து அது பேர் மறந்துட்டேன், இந்தியன் நாலேஜ் சிஸ்டம். எங்க பார்த்தாலும் இந்தியன் நாலேஜ் சிஸ்டம். மனோஜ் ஒரே ஒரு கேள்வி கேட்டோமா, இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் முக்கியமான பெரியார் தத்துவம் தானே, அம்பேத்கர் வந்து இந்தியன் நாலேஜ் சிஸ்டம், அதனால அதான ஒரிஜினலா இந்த மக்களுக்கான தத்துவம் அப்படிங்கிறவர் கேட்கிறாரு. அதுதான் உண்மை. அந்த இந்த நேரத்தில் இந்த புத்தகம் என்பது சரியான நேரத்தில் வந்திருக்கிறது. கரெக்டா அந்த புத்தகம் வெளியிட்டப்போ நான் பிளான் பண்ணிலாம் வெளியிட்டேன். நான் வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி முடிச்சிட்டேன் அந்த புத்தகம், டிசம்பர்லேயே முடிச்சிட்டேன். அது அனுஷ் வந்து வெளியிட்டது ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணாரு. கரெக்டா என்னன்னா கோயில் தெரியுமா, கரெக்டா சுயமரியாதை பத்தி நூற்றாண்டு கொண்டாடப்படும் நேரத்தில் இந்த புத்தகம் வருகிறது. இது மேபி தெய்வ செயலாக தான் இருக்கலாம். நன்றி, வணக்கம்.